Kongu Nadu மக்கள் தேசிய கட்சியின் கிருஷ்ணகிரி நாடு கோமகன் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜி வஜ்ரவேல் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
பேராண்மை கொண்ட கொ- கொங்கு சொந்தங்கள் அனைவருக்கும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட சார்பாக நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கொங்கு என்ற சொல்லுக்கு அதிகாரமான பொதுச்செயலாளர் அண்ணன் அவர்களே, வழிகாட்டுதலின்படி நடந்து கொண்டிருக்கின்ற மாநில கொள்கை விமர்சகர் அண்ணன் அசோகன் அவர்களே, அனைவருக்கும் இந்த மாநாட்டின் சார்பாக என்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பது, ஒரு உயிர் என்பது நமக்கு வந்து விலை மதிப்பற்றது. ஆனால் அந்த உயிர் என்பது இயற்கை மரணம் என்பதை விட இப்பொழுது மிகவும் ஆபத்தான முறையில் விபத்தில் தான் நிறைய உயிரை வந்து நமக்கு செல்கிறது. இதே மேலும் சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். இந்த சட்டத்தை பொறுத்தவரை நாம் அனைவரும் அடிப்படையான வாகன உரிமை, விபத்து காப்பீடு, இன்சூரன்ஸ் பெற்றால் உயிருக்கு நமக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் கூறிக்கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு எடுத்த விலகு நன்றி. நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி.
நன்றி. அடுத்து.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.